தேவதை டிவி நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வந்து ப ஒன் மந்த்து டூ மந்த்தாகவே வந்து நோயும் நோய்க்கான மருந்து தீர்வு அதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து என்னென்னா கீரைங்க நம்ம வீட்டுக்காக இருக்கிற பொருளுங்களை வச்சு வீட்டில் இருக்கிற பொருளுங்களை வச்சு நம்ம எப்படி வைத்தியம் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்காக நம்மளோட டாக்டர்ஸ் நிகழ்ச்சியில் வந்து ஸ்ரீ வர்மா சித்தா மற்றும் ஆயுர்வேதிக் கிளினிக் நிபுணர் டாக்டர் கே செந்தில்குமார் அவர்கள் வந்து வர போகிறாங்க. அவங்கள பற்றி பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். தேவதை டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து அவங்க சொன்னது போல் ஒரு இரண்டு மாதங்களாக வெற்றிகரமாக போயிட்டுருக்கு. நிறைய பேர் அது ரீச் பண்ணிருக்கு. ரொம்ப பயனுள்ள ஒரு நிகழ்ச்சியாக இது வந்து தொடர்ந்துட்டு இருக்கோமா.
ஆமாங்க சார்.
நீங்கள் கேட்குற கேள்விகளும் ரொம்ப பயனுள்ள வகையில் நேயர்களுக்கு உதவுது. இன்றைக்கி நீங்கள் இப்போ சொல்லிகிட்டு இருக்கிற அந்த வீட்டு உபயோகப் பொருளை பற்றி கேட்க போகிறீங்க கேள்வி, அதுக்கான விளக்கங்கள் நான் சொல்கிறேங்கம்மா.
ஆ ஓகே. இப்போ வந்து மேக்ஸிமம் வந்து எல்லாருமே நம்ம வீட்டிலேயே மிளகு, திப்பிலி, கீரைங்க, செடிங்க எல்லாமே இருக்குங்க சார்.
ம் ஓகே ஓகே
இப்போ அதை பற்றி தான் கேட்க போகுது. நம்ம என்னென்ன கீரைங்க சார் யூஸ் பண்ணலாம் மேக்ஸ்?
கீரைகளில் இது ஒரு நம்ம தனிப்பட்ட வகையில் எதுவுமே பயன்படுத்தி குறிப்பிட்டு சொல்ல இந்த கீரையை மட்டும் தான் பயன்படுத்தணுன்றதெல்லாம் இல்லாமல் எல்லா கீரையிலுமே சிறப்பு வாய்ந்தது.
ஓகே.
எல்லா கீரையிலுமே விட்டமின் சத்துக்கள் இருக்குது, கால்சியம் சத்துக்கள் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. எல்லா பொருளுமே இந்த பயனுள்ள வகையில் நம்ம பயன்படுத்துகிறவர்கள் தான். இதை தனிப்பட்ட கீரைகளை பற்றி இதுதான் பயன்படுத்தணும், இது பயன்படுத்த வேணாம். எல்லா கீரைகளுமே உடலுக்கு உகந்தவை. அதனால் எல்லாமே பயன்படுத்தலாங்கம்மா.
இதில் எல்லாமே வந்து மருத்துவங்களும் எல்லா எல்லாமே அடங்கியிருக்கு.
மருத்துவ குணம் வாய்ந்தது. எஸ், கரெக்டான வார்த்தை என்னென்னா எல்லா கீரைகளுமே மருத்துவ குணம், சிறந்த மருத்துவ குணம் வாய்ந்ததுன்னு நம்ம சொல்லலாம்.
ஓகேங்க சார். இப்போ எல்லா வீட்லேயுமே வந்து அதிகமாக இருக்கிற கீரைங்க வந்து முருங்கைக்கீரைங்க சார், வல்லாரை அந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க சார்.
எஸ்.
இப்போ முருங்கைக்கீரைன்னு எல்லாருக்குமே கிடைக்கிற ஒரு மருந்துங்க சார்.
ம்
அது என்னென்ன யூஸ் பண்ணலாங்க சார்?
ரைட் ரைட்.
எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்?
இப்போ நம்ம முருங்கைக்கீரை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு துறையிலும் ஒரு சூப்பர் ஸ்டாருங்க இருப்பாங்க. இப்போ சினிமான்னு எடுத்திங்கன்னா ரஜினிகாந்த் இருப்பார், இசைன்னு எடுத்தீங்கன்னா இசைஞானி இளையராஜா இருக்கிறாரு.
ரஜினி, ஆமாம், இளையராஜா,
அந்த மாதிரி ஒவ்வொரு துறையிலும் ஒரு சூப்பர் ஸ்டார் இருக்கிற மாதிரி இப்போ நீங்கள் கீரைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் சூப்பர் ஸ்டார் முருங்கைக்கீரை தான்.
முருங்கைக்கீரை. ஓகேங்க சார்.
ஆமாம், அதில் மாற்று கருத்தே இல்லை. எல்லா வகையான பிட்ஸும் இருக்குது. அதனுடைய ஒரு பகுதி கூட வேஸ்ட் ஆகிறதில்ல. எல்லாமே இலையிலேருந்து, கொடியிலேருந்து, வேர்லேருந்து, விதையிலேருந்து எல்லாமே முருங்கையினுடைய கீரையினுடைய விதை வந்து எல்லாத்துக்குமே பயன்படுது. அதனுடைய எல்லா பாகங்களும் நமக்கு வந்து த தனிப்பட்ட வகையில் எல்லாருக்குமே அது உதவுது. அது இப்போ முருங்கைக்கீரையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல அயன் கண்டென்ட் தான். இப்போ நார்மலாக எல்லாருக்குமே எல்லார் வீட்லேயுமே அது தெரியும்.
ஓகேங்க சார்.
நான் புதுசாக சொல்ல தெரி சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அயன் கண்டென்ட் அதிகம் உள்ள கீரை என்னதுன்னா முருங்கைக்கீரை தான்.
முருங்கைக்கீரை.
அதனால் அதை வந்து கரெக்டாக பயன்படுத்தினா, கரெக்டான சதவீதத்தில் பயன்படுத்தும் பொழுது நமக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான உடல் வளர்ச்சி கிடைக்குமா. முருங்கைக்கீரை வந்து இருக்கிறதுலே பெஸ்ட்டு கீரை.
யாரெல்லாம் சார் சாப்பிட்லாம்?
அது குழந்தைகள்லேருந்து எல்லாருமே சாப்பிடலாமா, அளவு தான் முக்கியம் இங்கே. இப்போ முருங்கைக்கீரை நான் நல்லதுன்னு சொன்னதுனால டெய்லி முருங்கைக்கீரையே போட்டு நம்ம ஒரு சூப் குடிக்கிறதோ, ஒரு கீரை செஞ்சு சாப்பிட்றதோ, ஒரு பொரியல் செஞ்சு சாப்பிட்றதோ இருக்கக்கூடாது.
ம்.
ஒரு அளவு தான். வாரத்துக்கு இரண்டு நாட்கள் அதை நம்ம சாப்பிட்டோம்னா போதும். இப்போ அதிகமாக சாப்பிடும் பொழுது அதிக சூடு வந்துடுது. அது பெரியவங்களும் சாப்பிட்லாம், குழந்தைங்களும் சாப்பிட்லாம், மிடில் ஏஜும் சாப்பிட்லாம், எல்லாருமே சாப்பிட்லாம். ஆனால் அந்த அளவு பொறுத்து, குழந்தைங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு முருங்கை சூப் செஞ்சு அழகாக, குழந்தைங்க வந்து கீரை சாப்பிட்றது கொஞ்சம் சிரமம், அவங்களுக்கு சூப் மாதிரி செஞ்சு அழகாக கொடுத்துடலாம். ஒரு டென் எம்எல் அளவில் நம்ம சூப் மாதிரி செஞ்சிடலாம். அதில் குழந்தைங்களுக்கு கொடுக்குறது என்ன பெனிஃபிட்னா, சிறந்த ஒரு பூச்சிக்கொல்லி மருந்தாக செயல்படுது. முருங்கை கீரையில் வந்து ஒரு சிறந்த ஆன்டி பாக்டீரியல் வெர்மிசைடு எஃபெக்ட். வெர்மிசைட்னா சிறந்த பூச்சிக்கொல்லி. அதனால் முருங்கைக்கீரை குழந்தைங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப அவசியம். முருங்கைக்கீரை ரசம் வச்சு சாப்பிட்றது சிறந்த ஒரு உணவாக பயன்படுது. முருங்கைக்கீரை ரசம் இன்னும் வில்லேஜ்லேயே நிறைய நாட்டுப்புற பகுதிகளையும் நிறைய வந்து பயன்படுத்துகிறாங்க. முருங்கைக்கீரை ரசம் வந்து வாரத்தில் இரண்டு நாட்கள் அல்லது மூன்று நாள் ச சாப்பிடும் பொழுது பெரியவங்க பெரியவங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. அனிமிக் பேஷண்ட்ஸுக்கு இது ஒரு சிறந்த வரப்பிரசாதம். ஒரு மருந்தாக அவங்க சாப்பிட்றத விட இப்போ ஒரு டானிக் கொடுப்பாங்க நிறைய பேர் ப்ரெக்னன்சி டைம்லேயே ஆகட்டும், இல்லை சாதாரண ஆகட்டும், லேடிஸ் வந்து அந்த டானிக் சாப்பிடவே மாட்டாங்க. ஒரு மெட்டாலிக் டேஸ்ட் வரும் அந்த டா அந்த டானிக்கில், ஐயோ வேணாம் வேணான்னுவாங்க.
ஆமாம்.
அப்போ அந்த அனிமிக் கண்டிஷன் வந்து அவங்களுக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கும். அதை நம்ம தவிர்த்துட்டு இந்த முருங்கைக்கீரையாக நம்ம கொடுத்தும் போது, இந்த ரசமாக சாப்பிடும் பொழுது ஒரு சிறந்த ஒரு பொருளாக வந்து நமக்கு உபயோகமாகுதுமா.
ம்.
ஆனால் எல்லா வகை எல்லா வகை வயதினருமே இதை சாப்பிடலாம் என்று சொல்ல வருகிறேன்.
ஓகே.
அவ்வளோதான்,
இப்போ அனிமிக் பேஷண்ட்டு, கர்ப்பிணி பெண்கள், குழந்தைங்கள் எல்லாமே சாப்பிடலாம் சார்.
எல்லாமே சாப்பிடலாம்.
இப்போ ஒரு சிலருங்க என்ன பண்ணுறாங்க, ஆண்மை குறைவுக்குன்னு சொல்லி முருங்கை விதை பொடி அந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க சார்.
ஆமாம்,
அது மாதிரி ஏதாவது வீட்டில் யூஸ் பண்ணலாமா சார் அவங்க?
அது தாராளமாக வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சது முருங்கைக்காய். சினிமாவில் பார்த்து எல்லாம் சொல்கிறது வந்து பாக்யராஜ் படத்தை பார்த்துட்டு எல்லாம் முருங்கைக்காய் சொல்கிறாங்க.
ஆமாங்க சார்.
ஆனால் உண்மையில் அதை விட ஒரு பெனிஃபிட் என்னென்னா, முருங்கை விதை ஆகட்டும், முருங்கை பொடி ஆகட்டும், இதை வந்து ரொம்ப வந்து அதை வந்து பாலில் ஊற வச்சு அல்லது தேனில் ஊற வச்சு சாப்பிடும் பொழுது, இல்லை இன்னும் சொல்லப்போனால் ஒரு பாதாம் பால், ஒரு பால், கொஞ்சம் ரெண்டு பாதாம், முருங்கை விதை, இது எல்லாத்தையும் போட்டு, இல்லை முருங்கை இலை, இன்னும் சொல்லப்போனால் அந்த விதை கிடைக்கிற முருங்கை விதை, சாரி முருங்கை இலை, இலையை போட்டு நம்ம நல்லா கொதிக்க விட்டு, அல்லது முருங்கை பூ, இதில் எது வேணாலுமே நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் அந்த முருங்கை பூ போடும்போது அந்த கசப்பு தன்மை அவ்வளோவா இருக்காது. ஸோ பால், பாதாம், முருங்கைப்பூ, இதை மூணையும் போட்டு நல்லா கொதிக்க விட்டு அதை பனங்கற்கண்டு கொஞ்சம் சேர்த்தி டெய்லி ஒரு டம்ளர் சாப்பிடும் பொழுது அது நம்ம கிளினிக்லேயே நிறைய பேருக்கு கொடுத்து நிறைய சக்ஸஸ் பண்ணியிருக்கோம்.
முருங்கை
அதனோட விந்தணுக்கள் வந்து ரொம்ப அதிகமாக பெருகுது.
அதே
அந்த ஆண்மை குறை வந்து முற்றிலும் தீர ஒரு வழி வைக்குது. அதாவது மற்ற மருந்துகளோட இது ஒரு துணை மருந்தாக எடுத்துக்கணும். இதை மெயின் மருந்தாக இதையே டாக்டர் சொல்லிட்டாருன்னு நம்ம இப்போ இயேசு சர்மி அதை விந்தணுக்களே இல்லாதவங்க இதை மட்டும் நான் சாப்பிட்டு சரி பண்ணிக்கிறேன்னா கிடையாது.
முருங்கை
இது ஒரு சப்ளிமெண்ட் தெரப்பியாக, ஒரு வினையூக்கியாக இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ஒரு மிகச்சிறந்த மருந்து முருங்கை பூவில் இருக்குது. ஆண்மை குறைவுக்கு முருங்கை பூ வந்து ஒரு மிகச்சிறந்த மருந்து.
முருங்கை.